ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நினைவுகூரும் சம்பவங்கள். துக்கத்தை நினைக்காமல் சந்தோஷத்தை நினைக்க வேண்டும். சந்தோஷமான காரியங்கள் என்றால் என்ன? நாலு பேர் ஒரு சேரில் உட்காரும்போது கடைசியாக உட்காரவன் ஏதாச்சும் பின்னாடி இருக்க சேர் எடுத்துட்டா உட்கார போனவன் கீழே விழுந்துருவான். நண்பர்கள் சிரிப்பார்கள், விழுந்தவனுக்கோ வலிக்கும். இதெல்லாம் ஒரு ஜாலி தான். அந்த மாதிரி நம்ம சிறு வயது தொடங்கி இன்றைக்கி வயசு ஐம்பத்தி ஆறு ஆனாலும் ஏதாவது அப்படியே சும்மா சைலண்டாக இருக்கும்போதோ இல்லை ரோட்டில் நடக்கும்போதோ ஏதாவது சிரிப்பான சம்பவங்களை பார்த்தாலோ நம்ம கண்டாலோ நம்மளை அறியாமல் நம்ம பழைய நினைவுகள் நமக்குள்ளே வரும். ஸோ அதுதாங்க சந்தோஷம். இந்த வீடியோவோட கான்செப்டு ரெண்டு. ஒன்று, நாம் எந்த சூழ்நிலையிலும் பழைய எண்ணங்கள் பழைய காலங்களை கடந்து வந்ததை நினைவு கூறும்போது ஒரு மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி. ரெண்டாவது, நான் அந்த பெட்டு சோஃபா செய்கிற தொழில் செய்யும்போது சில கஸ்டமர்ஸு கேட்பாங்க, நீங்கள் செய்த தொழிலில் ஃபோட்டோஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எடுத்து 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 அது ஃபுல்லாகிறத விட ஒருத்தர் இப்படி சொன்னார், நீங்கள் இந்த மாதிரி யூ யூடியூப்பில் போட்டிங்கன்னா அது எப்போ வேணாலும் பார்க்கலாம், அது உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நம்ம பேசும் ஒரு தட்டி பார்த்தா ஒரு சந்தோஷப்படலான்னு பார்த்து நேற்று ஒரு கஸ்டமர் வீட்டில் உட்காந்து என்னுடைய நம்பர் சொன்னேன். ஃபோன் நம்பர் போட்டுக்கிட்டாங்க, nine eight four one nine six zero eight one nine, Rajan David எண்பத்தி மூணு பதினேழு அப்படின்னு போட்ட உடனே அந்த செல்லில் நம்ம ஃபோட்டோ வந்த உடனே, ஆ நம்மளும் ஒரு ஹீரோ ஆகிட்டோம்டா அப்படின்னு எனக்குள்ள ஒரு சந்தோஷம். ஸோ கடவுள் ஆசீர்வதிச்சார். இப்போ நினைவு கூறுவோம். குழந்தையாக பிறந்து வளர்கிற வயசில் ஒரு மாற்று மதத்தார் வீட்டுக்கு போயிருக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கும்போது, இங்கே திடீர்னுட்டு மரிச்சா எங்கே போவீங்க அப்படின்னு கேட்டு, அங்கே போய் எப்படி இருப்பீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வியை கேட்டாங்க. நம்ம வந்து அப்படியே ஒரு டீச்சர் வீட்லேயோ இல்லை ஒரு பேங்க் ஸ்டாஃப் வீட்லேயோ இல்லை கொஞ்சம் படித்த ஒரு அமைதியாக வாழ்கிற குடும்பத்தில் பிறந்திருந்தோம்னா நம்ம பேரண்ட்ஸோ இல்லை நம்ம ஃபாதருங்களோ சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம பேசலாம். இது காட்டுவாசி. நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பீர்கள். நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பீர்கள், இல இலை உதிராமல். அந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரமாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க இல்லையா?
அந்த நீர்க்கால்கள் என்னன்னா, நம்ம உடம்புல ஒரு வியாதி வர்றதுக்கு நீர் அதிகமானால் ஜலதோஷம், பழம் இதெல்லாம் பிடிக்கும். நீர் கம்மியானால் சூடு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நீர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி மனித லைஃபுக்குள்ளே பாருங்கள், ஒரு மரம் வந்து ஒரு ஆறோ இல்லை ஒரு காவாவோ போகுதுன்னா அது ஓரத்தில் இருந்துச்சுன்னா அந்த காவாயுடைய தண்ணியை எடுத்து அந்த மரம் செழிப்பாக இருக்கும். அதை விட்டு ஒரு ஐநூறு அடியோ இல்லை ஒரு ஆயிரம் அடியோ தள்ளியோ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மரம் அவ்வளோ செழிப்பாக இருக்காது. ஏன்னா அதுக்கு நீரோட்டங்கள் வந்து கம்மியாக இருக்கும். இன்னும் கிலோமீட்டர் தாண்டி தாண்டி போகும்போது அந்த மரங்களுடைய வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதே அந்த ஆற்றுக்குள்ளேயே சில செடிகள் இருக்கும், அது முளைக்கவே முளைக்காது. ஆமாங்க, ரொம்ப பணக்காரங்க வீட்டில் செழிப்பாக பிறந்துட்டாலும் இந்த உலகமே தெரியாது. இந்த உலகத்துடைய நல்லது கெட்டதுகளை அறிஞ்சிக்கிட முடியாத சூழ்நிலையும் வளர்கிறாங்க. அந்த பிள்ளைங்களை பார்த்து வருத்தமும் படுவேன். நான் பட்ட கஷ்டங்களை நினச்சி, ச்சே அவங்களாம் அந்த கஷ்டத்தை பட்டதே இல்லை, நாம் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம்னு சந்தோஷமும் படுவேன். நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்ட மரம். சரி, நம்ம நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டோம், கடவுள் நம்மளை மட்டுமா காத்து வழி நடத்தி கொண்டு வந்தார், சந்தோஷம். இதில் நடந்த சம்பவங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இஞ்சி கொடுத்தவன் தானே நீ அப்படின்னு ஒரு சம்பவங்க. நான் ஒரு கடையில் வேலை செய்துட்டு இருக்கும்போது அந்த வயசு அந்த வயசுகள் வரும்போது எல்லாருமே சின்ன சின்ன தப்பு சொல்லுவோம், செய்திருப்போம். அந்த தப்பை செய்துட்டு உத வாங்கினதும் மனசுல இருக்கும். அப்பா கிட்ட தப்பு செய்து உத வாங்கினது, ஓனர்கிட்ட தப்பு செய்து உத வாங்கினது, இது ஓனர்கிட்ட தப்பு செய்து உத வாங்கினது. அப்போ எனக்கு அங்கே கடையில் இருக்கும்போது எல்லார்ட்டையும் ஃப்ரீயாக பேசும்போது என்னுடைய பருவ வயசில் உள்ள ஒரு பொண்ணு வந்து எனக்கு பேர் வச்சுன்னு, ஏ தக்காளி. நான் காய்கறி கடையில் வேலை பார்த்துட்ருக்கேன். அதுங்க வந்து ஏ தக்காளின்னு நம்மளை வெறுப்பேற்றுறது, நான் அதுங்களை வெறுப்பேற்றுறோமா, இப்படி இருந்திருக்கிறாரு. ஒரு நேரம் மத்தியான வேலையில் எங்கள் ஓனரு காய்கறி வாங்குறதுக்காக பஜாருக்கு போயிட்டாங்க. நான் கடையில் உட்காந்துட்ருக்கேன். அந்த பொண்ணு எப்போவுமே கிண்டல் பண்ணுற மாதிரி வந்துச்சு. இஞ்சி அப்போ பயங்கர ரேட்டு, ஏன்னா சில காய்கறிகள் விலை கூடும் குறையும். அப்போ இஞ்சி டிமாண்டு, அது நேரே வந்துட்டு, டேய் எனக்கு ஐம்பது பைசாக்கு இஞ்சி கொடுறா அப்படின்னுச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரு ஐம்பது பைசாக்கு தக்கன ஒரு இஞ்சி எடுத்து கையில் கொடுத்தேன். அடப்பாவி ஏமாத்திரியடா, ஐம்பது பைசாக்கு இவ்வளோ தானா இஞ்சின்னுச்சு. சரின்னு அதோட பெருசாக எடுத்து கொடுத்தேன். அடாப்பாவி ஐம்பது பைசாக்கு இவ்வளோ தானே நினச்சி அதோட பெருசாக எடுத்து கொடுத்தேன். இப்படியே கொடுத்து கொடுத்து கிட்டத்தட்ட அந்த இஞ்சியோட வேல்யூஷன் அஞ்சு ரூபா. எங்களுக்குள்ள அது ஒரு விளையாட்டாக கொடுத்துருக்கேன், என்ன தான் நடக்குது. என் கெட்ட நேரம் பாருங்கள், காய்கறி வாங்க போனவர் காய்கறியை வாங்கிட்டு வேர்த்து விறுத்து கஷ்டப்பட்டு இதில் உழைச்சி ஒரு பத்து ரூபா கிடச்சா தான் அவர் கடை வாடகை கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்க முடியும், சாப்பிட முடியும், எல்லாம் பண்ண முடியும். இந்த நல்லவனை நம்பி கடையை விட்டுட்டு போயிருக்கேன். இவர் லீலை பண்ணிட்டு இருக்கார். வந்தார், பார்த்தாரு, அந்த பொண்ணுக்கு வச்சுட்டு கேட்குது, ஐம்பது பைசாக்கு இவ்வளோ தானா இஞ்சின்ட்டு அவர் காதில் கேட்டுட்டு நான் பக்குன்னு முழிக்கிறேன். காய்கறி வண்டி விட்டுட்டு வந்தார், பிடிச்சாரு, போட்டு செம்மாட்டி அடின்னா அடி அடி. மௌனம் உனக்கு இந்த வயசில் இது தேவையா போட்டு செம்மாடி. அந்த பொண்ணு ஒழியே போயிடுச்சு. அது இப்போ பேரம் பேத்தி எடுத்து பெரிய ஆளாக இருக்கும். இந்த நினைவுகளை நினச்சி பார்க்கும்போது பார்க்கும்போது ஒரு சந்தோஷங்களாக இருக்கும். இதை ஓட்ட வாய் சும்மா இருக்க மாட்டானா, க வீட்டம்மாக்கிட்டேயோ ஒரு முறை எப்பவுமே விளையாட்டாக சொல்லிவிட்டேன். ஒரு நாள் என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு உண்டு அப்படி பந்தாவாக ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாரா. இல்லை படிக்க போகிற வயசில் ஒழுங்காக படிக்க போகணும், அப்படி இப்படிலாம் தப்பு பண்ணக்கூடாது, கண்டிஷனாக இருக்கணும், அந்த பையனை பார்த்தியா இந்த பையனை பார்த்தியான்ட்டு ஒரு அப்பாங்கிற தன்மையில் அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உடனே அவங்க அம்மா, உன்ன மாதிரி நினச்சிக்கிட்டே என் பிள்ளைலாம் அப்படி கிடையாது, என் பிள்ளை எப்படி தெரியுமா, அப்படியா இப்படியா உன் பரம்பரை அப்படின்ட்டு அந்த அம்மா திட்ட ஆரம்பித்தாங்க. இந்த பாரு, பரம்பரை கிரம்பரைலாம் திட்டாத, பிள்ளைங்கன்னா அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். ஆமாம், அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். எல்லோரும் இந்த நீ மட்டும் நல்லவனா, நீலாம் தப்பே பண்ணது இல்லையான்னு அம்மா சண்டைக்கு வராங்க. ஏன்னா இந்த அம்மாக்கள் வந்து பிள்ளைங்க மேலே பாசத்தை வச்சு பாசத்தை வச்சு அவங்கள அப்படியே அணைச்சிக்கிடுவாங்க. அதனால் பிள்ளைங்க வந்து எங்கள் அம்மா தான் தெய்வம், எங்கள் அம்மா தான் தெய்வம், எங்கள் அம்மா தான் தெய்வம் அப்படின்ட்டே போயிட்டுருப்பாங்களா. சரி, அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது சண்டை முத்திட்டு பாருங்க, என் பையன் கேட்குறான், ஓ இருங்கப்பா, நீங்கள் ரொம்ப பேசாதீங்க, நீங்கள் இஞ்சி கொடுத்தீங்களே, இஞ்சி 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 நீங்கள் இஞ்சி கொடுத்தீங்களே, இஞ்சி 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 குதிச்சு உத வாங்கினீங்கல்ல, உத வாங்கினீங்களா இல்லையா, இஞ்சி கொடுத்து உத வாங்கினீங்களா இல்லையா, நாங்கள்லாம் உதெல்லாம் வாங்கலப்பா, நாங்களாம் நல்ல பிள்ளைங்கப்பா அப்படின்னா. இது ஒரு அப்பாவை பார்த்து ஒரு பிள்ளை சொல்லும்போது பொண்டாட்டியை பார்க்குறான், பிள்ளைய பார்க்குறான், நன்னை பார்க்குறான். எல்லோரும் இந்த வாழ்க்கையை கடந்து வந்தவங்க தாங்க. சின்ன சின்ன தப்புகள், சின்ன சின்ன நியாயங்கள், சின்ன சின்ன சம்பவங்கள், இதுதான் பேசுகிறோம். ஒரு பத்து நிமிஷம் பேசுகிறோம். உங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி சில சில சம்பவங்கள் நடந்துக்கிருக்கும். எதிர்காலத்தில் இந்த வீடியோ வந்து ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்டது. அதை நம்ம ஒரு வீடியோ எடுத்து என்ன தயாரிக்கிறோம், என்ன புதுசாக கொடுக்குறோம், என்ன சப்ளை பண்ண முடியும், உங்களுக்கு எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியும், கேரண்டியாக கொடுக்க முடியுங்கிறத பேசுகிறதுக்கு இது ஒரு ட்ரைனிங். ஒரு டீச்சர் பேசுகிறதுக்கும் ஒரு அரசியல்வாதி பேசுகிறதுக்கும் ஒரு அந்த தொழில் சம்மந்தப்பட்ட பேசுகிறவங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது இல்லையா? நம்மளும் புதுசாக வரோம், நம்மள்ட்ட எந்த வார்த்தையை கூட்டணும் குறைக்கணும், எப்படி பேசணும், எப்படி கேமரா வைக்கணும், இந்த பழக்கங்களை கற்றுக்கிறதுக்காக இதை செய்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை. சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். எங்களையும் வாழ்த்துக்கள், எங்கள் தொழிலை வளர்த்துருங்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.